அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொளி பதிவிலே பதிவாளர் மற்றும் கிராம சேவையாளர் போட்டி பரீட்சைக்கான பொது அறிவு சார்ந்த வினாவிடைகள் இந்த காணொளியிலே பதிவிடப்படுகின்றது. அந்த வகையில் முதலாவது கேள்வி, இலங்கையின் மத்திய வங்கி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எதென கேட்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எதென கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது விடையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுனெஸ்கோ அமைப்பு உருவாக்கப்பட்ட ஒரு ஆண்டாக காணப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. அதே போன்று இலங்கை மத்திய வங்கி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ரெண்டாவது விடையாகும். மூன்றாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டது. இது இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு நாட்டிலே அமைதியை ஏற்படுத்த வேண்டும் நோக்கத்துக்காக இந்த ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டது. தற்போது இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகள் வந்து அங்கம் வகிக்கின்றது. நான்காவது விடையை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து இலங்கை அங்கத்துவ நாடாக இணைந்த ஆண்டு தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கை இணைந்த ஆண்டு தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகும். ஆகவே இதற்குரிய சரியான விடை வந்து இரண்டாவது விடை தான் வரும். இரண்டாவது கேள்வி, இலங்கை சர்வசன வாக்குரிமை கிடைத்த வருடம் எது என கேட்கப்பட்டுள்ளது. இலங்கை சர்வசன வாக்குரிமை கிடைத்த வருடம் எது என கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஜாப்புகள் தொடர்பான ஒரு வினா பரீட்சைகளிலே கேட்கப்படுவதுண்டு. அந்த வகையிலே இந்த வினாவை நான் இதிலே பதிவிட்டிருக்கின்றேன். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஹோல்புரூக் அரசியல் யாப்பு உருவாக்கப்பட்டது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சோல்பரி அரசியல் யாப்பு உருவாக்கப்பட்டது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு குருமக்கலம் ஜாப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. மணிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. அதே போன்று முதலாம் குடியரசு யாப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு, இரண்டாம் குடியரசு யாப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சர்வசன வாக்குரிமை என்றது டொனமூர் ஜாப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இது சமூக நலன் பேணுகின்ற வகையில் பெண்கள் அதே போன்று சமூக செயற்பாடுகளில் அதிக ஒரு முக்கியத்துவம் மக்கள் எழுச்சிக்காக, மக்களுடைய வளர்ச்சிக்காக இந்த பெண்களுக்கான பூர்ண சுதந்திரம் இந்த யாப்பிலே வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அப்போ இந்த டொனமூர் யாப்பு தான் சர்வசன வாக்குரிமைன்னு சொல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு பிரித்தானியரால் இது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆகவே மூன்றாவது விடைதான் இதுக்குரிய சரியான விடையாகும். மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எதென கேட்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஞானபீட விருது, அதாவது இலக்கியத்துக்காக வழங்கப்படுகின்ற ஒரு உயரிய விருது தான் இது. இது இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற ஒரு உயரிய விருதாகும். அதே போன்று பாரத ரத்னா விருது, இது வந்து மகாத்மா காந்தியினுடைய நினைவாக இது பத்மஸ்ரீ விருது, இது இதுவும் கலை கல்வி வளர்ச்சிக்காக இந்திய அரசினால் வழங்கப்படுகின்ற ஒரு விருது. கலாசூரி, அது இலங்கையில் வந்து கலை கலாச்சார துறைகளிலே இந்த விருது வழங்கப்படுகிறது. அதே போன்று ஞானபீட விருது தான் இதுக்குரிய சரி சரியான விடையாகும். இதற்குரிய சரியான விடை வந்து ஞான பீட விருது. இது பாரதிய ஞானபீடம் என்ற ஒரு பண்பாட்டு இலக்கிய கழகத்தால் இந்த விருது வந்து வழங்கப்படுகிறது. ஆகவே சரியான விடை வந்து முதலாவது விடையாகும். நான்காவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி எந்த நாட்டின் எந்த நாட்டில் நடைபெற உள்ளது? ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி எந்த நாட்டில் நடைபெற உள்ளது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒலிம்பிக் என்று நான் பார்த்தோம் நாலு வருடங்களுக்கு ஒரு முறை இந்த ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுவது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டிலுடைய பாரிஸ் நகரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் நடைபெற்றது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்கா நாட்டில் வந்து இது நடைபெற உள்ளது. ஆகவே இதுக்குரிய சரியான விடை வந்து மூன்றாவது விடையாகும். இந்த ஒலிம்பிக்கினுடைய தாயகம், ஒலிம்பிக்கினுடைய பிறப்பிடம் என்று நாங்கள் பார்த்தோம்னா கிரேக்கம். கிரேக்கத்தில் இந்த ஒலிம்பிக் போட்டி. ஆகவே கிரேக்கம் ஒலிம்பிக்கினுடைய தாயகமாக கருதப்படுகின்றது. ஐந்தாவது கேள்வி, ஞாயிற்று தொகுதியில் உள்ள மிகப்பெரிய கோள் எது? ஞாயிற்று தொகுதியில் உள்ள மிகப்பெரிய கோள். இந்த கோள்கள் சம்பந்தமாகவும் பொது அறிவிலே ஒரு வினா வினாக்கள் வ வருவதுண்டு. கடந்த காலங்களிலேயும் இந்த ஞாயிற்று தொகுதிகள் சம்பந்தமான வினாக்கள் கடந்த கால பரீட்சைகளிலேயும் பொது அறிவு சார்ந்த வினாக்களிலே வந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த ஞாயிற்று தொகுதியில் உள்ள மிகப்பெரிய கோள், மொத்தமாக கோள்கள் ஒன்பது கோள்கள் இருக்கின்றது. புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யூரேனஸ், புளூட்டோ, நெப்டியூன்னு சொல்லி ஒன்பது கோள்கள் இருக்கின்றது. அதிலே மிகச்சிறிய கோள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் புதன் தான் மிகச்சிறிய கோளாக இருக்கின்றது. அதே போன்று மிகப்பெரிய கோள்னு பார்த்தோம்னு சொன்னால் வியாழன், வியாழன் தான் மிகப்பெரிய கோள். அதே மாதிரி செங்கோல்னு சொல்கிறது செவ்வாய், சிவப்பு கோள்னு சொல்லுவார்கள். செங்கோல் என்று சொல்கிறது செவ்வாய். வெள்ளி வந்து மெதுவாக சுழலும் கோள்னு சொல்லுவார்கள். மெதுவாக சுழலும் கோள் வெள்ளி என்று சொல்லுவார்கள். அடர்த்தி கூடிய கோள்னு சொன்னால் பூமி என்று சொல்லுவார்கள். அடர்த்தி கூடிய கோள் பூமி. அதே போன்று மிக குளிரான குளிர்ந்த கோள்னு சொன்னால் நெப்டியூன். பச்சை நிறத்திலே காட்சி அளிக்கும் கோள்னு சொன்னால் ஜூர்னேஸ். இப்படி இந்த கோள்கள் சம்பந்தமான கேள்விகளும் பரீட்சையிலே கடந்த காலங்களில் வந்திருக்கின்றது. அப்போ ஆகவே ஞாயிற்று தொகுதியில் உள்ள மிகப்பெரிய கோள் எதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாவது விட வியாழன். ஆகவே சரியான விட இரண்டு. ஆறாவது கேள்வி, மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட பீடம். மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட பீடம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இலங்கையினுடைய பல்கலைக்கழகங்கள், அரச பல்கலைக்கழகங்கள் பதினேழு பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றது. அதிலே முதல் நிலையில் தற்போது தரவின்படி கொழும்பு பல்கலைக்கழகம், ஒரு பழமையான பல்கலைக்கழகம், தற்போது முதலிடத்தில் உள்ளது. இந்த மொரட்டுவ பல்கலைக்கழகத்திலே புதிதாக ஒரு பீடம் ஆரம்பிக்கப்பட்டது. அது மருத்துவ பீடமாகும். அதுக்குரிய சரியான விடை வந்து இரண்டாவது விடையாகும். இரண்டாவது விடையாகும். ஏழாவது கேள்வி, இலங்கைக்கு வர்த்தகர்களாக வந்தவர்கள். இலங்கைக்கு வர்த்தகர்களாக வந்தவர்கள் யார் என கேட்கப்பட்டிருக்கின்றது. இலங்கைக்கு முதலாவதாக வந்தவர்கள் போர்த்துகேயர் போர்த்துகேயர்கள், இரண்டாவதாக ஒல்லாந்தர்கள், மூன்றாவதாக பிரித்தானியர்கள் தான் இலங்கை இறுதியாக ஆண்டவர்கள். ஆகவே இந்த இலங்கைக்கு வர்த்தகர்களாக வந்தவர்கள் அராபியர்கள் என்று சொல்லுவார்கள். ஆகவே நான்காவது விடையாகும். எட்டாவது கேள்வி, கிராம சேவகர் பிரிவு எப்போது உருவாக்கப்பட்டது? கிராம சேவகர் பிரிவு எப்போது உருவாக்கப்பட்டது என கேட்கப்பட்டுள்ளது. இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் இருக்கின்ற விடை தொகுதிக்குள்ளே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த பாடசாலை மாணவர்களுக்கான சுரக்ஷா காப்புறுதி திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஆண்டு. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு தான் கிராம சேவகர் பிரிவு உருவாக்கப்பட்டது. கிராம சேவகர் பிரிவு உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு உலக வங்கி உருவாக்கப்பட்ட ஒரு ஆண்டு. ஆகவே சரியான விடை வந்து முதலாவது விடையாகும். ஒன்பதாவது கேள்வி, மிக குறைந்த நேரத்தில் நிறைவடையும் விளையாட்டு எது என கேட்கப்பட்டிருக்கின்ற. மிக குறைந்த நேரத்தில் அது நிறைவடையக்கூடிய விளையாட்டு. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னா கிரிக்கெட், அது நீண்ட நே நீண்ட நாட்களாக நடைபெறும் கிரிக்கெட் விளையாட்டு. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சுமோன்னு சொல்கிறது. இது வந்து ஒரு காப்பு கலைன்னு சொல்லுவார்கள். அதாவது ஜப்பான் நாட்டில் இந்த இதனுடைய சுமோ விளையாட்டினுடைய உருவாக்கம் மல்யுத்தம் போன்ற ஒரு விளையாட்டு. இந்த மிக குறைந்த நேரத்தில் நிறைவடைகின்ற விளையாட்டு இந்த சுமோன்னு சொல்கிறது. ஆகவே இதுதான் அதுக்குரிய சரியான விடையாகும். இரண்டாவது விடை ஆகும். பத்தாவது கேள்வி, இலங்கையினுடைய அகலமான நதி இது என கேட்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய அகலமான நதி. இந்த கேள்வியும் கடந்த காலங்களிலே பரீட்சைக்கு வந்த ஒரு கேள்வி. இலங்கையினுடைய ஆறுகள் நதிகள் சார்ந்த ஒரு கேள்வியும் பதிவிடப்பட்டிருந்தது. அந்த வகையிலே களனி நதி இலங்கையினுடைய சிவனொளிபாத மலையிலிருந்து ஊற்றெடுத்து வருகின்ற ஒரு நதி தான் இந்த களனி நதின்னு சொல்லுவார்கள். இது நூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமான ஒரு நதி. இலங்கையில் ஒரு அகலமான நதி என்று கேட்டால் இந்த களனி நதி தான் மிகவும் அகலமான ஒரு நதியாகும். இரண்டாவதாக மகாவலி கங்கை, இது இலங்கையினுடைய மிக நீளமான நதி. முன்னூற்றி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமான ஒரு நதி. இது மத்திய மலை நாட்டிலிருந்து ஊற்றெடுத்து கிழக்கிலே திருகோணமலை கடற்கரையிலே இது கலக்கின்றது. ஆகவே இலங்கையினுடைய அகலமான நதி என்று நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் களனி நதியாகும். முதலாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். பதினோராவது கேள்வி, இலங்கையின் புதிய ரப்பர் ஆராய்ச்சி நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட மாவட்டம் எது என கேட்கப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய இலங்கையின் புதிய ரப்பர் ஆராய்ச்சி நிலையம் ரப்பர் ஆராய்ச்சி நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட மாவட்டம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. கண்டி, அனுராதபுரம், பொலனறுவை இது மூன்றையும் நாங்கள் சொல்லலாம். இலங்கையினுடைய கலாசார முக்கோண வலயம் என்று சொல்லுவார்கள். இலங்கையினுடைய கலாசார முக்கோண வலயம் கண்டி, அனுராதபுரம், பொலனறுவை. அதே போன்று இந்த இலங்கையினுடைய புதிய ரப்பர் ஆராய்ச்சி நிலையம் மொனராகலையில் தான் ஆரம்பிக்கப்பட்டது ஆரம்பிக்கப்பட்டது. ஆகவே ரெண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். இலங்கையிலே ஆரம்பத்தில் இருந்த ரப்பர் ஆராய்ச்சி நிலையமானது அது வந்து அகலவத்தையில் இருக்கின்றது. அதே போன்று தேயிலை ஆராய்ச்சி நிலையம் தலவாக்கலை, பருத்தி ஆராய்ச்சி நிலையம் ஹம்பாந்தோட்டை, செய்மதி தகவல் தொடர்பாடல் நிலையம் வந்து பாதுகை. இவ்வாறான கேள்விகளும் கடந்த காலங்களில் பரீட்சைகளிலே வந்திருக்கின்றது. ஆகவே இலங்கையினுடைய புதிய ரப்பர் ஆராய்ச்சி நிலையம் ஆரம்பிக்கப்பட்ட மாவட்டம் மொனராகலை மாவட்டத்திலே அது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது விட. பன்னிரெண்டாவது கேள்வி, போதைப்பொருள் சார்ந்த நடவடிக்கைகளை தெரியப்படுத்துவதற்காக புதிய தொலைபேசி இலக்கம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டது. போதைப்பொருள் சார்ந்த நடவடிக்கைகள் நடவடிக்கைகளை தெரியப்படுத்துவதற்காக அரசாங்கத்தால் புதிய தொலைபேசி இலக்கம் ஒன்று தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஏற்கனவே ஒரு இலக்கம் இருக்குது, அது வந்து பத்தொன்பது எண்பத்தி நாலு. அது வந்து முதலில் இருக்கின்ற ஒரு போதைப்பொருள் சார்ந்த நடவடிக்கைகளை தெரியப்படுத்துவதாக தற்போது பதினெட்டு பதினெட்டு என்ற இலக்கம் அதில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தொலைபேசி இலக்கம். அதே போன்று பத்தொன்பது பத்தொன்பது சிறுவர் தொடர்பான அவசர தொலைபேசி இலக்கம். அதே போன்று நூற்றி ஆறு வந்து கடல்சார் பிரச்சினைகளை தெரியப்படுத்துவதற்கான ஒரு தொலைபேசி இலக்கம். பத்தொன்பது முப்பத்தி எட்டு பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தெரியப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு இலக்கம். அதே போன்று பத்தொன்பது தொண்ணூற்றி ஆறு மனித உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகளை தெரியப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது. பத்தொன்பது இருபத்தி ஒன்பது சிறுவர் துஷ்பிரயோகங்களை தெரியப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது. இவ்வாறு பல தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது பிரச்சினைகளை தெரிவிப்பதற்காக. இவ்வாறான ஒரு கேள்வியும் வரலாம். ஆகவே முதலாவது விட அதுக்குரிய சரியான விடையாகும். பதிமூன்றாவது கேள்வி, ஈராக் நாட்டினுடைய தலைநகரம் எது என கேட்கப்பட்டுள்ளது. ஈராக் நாட்டினுடைய தலைநகரம் அப்படிங்க நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஜெருசலம். இது இஸ்ரேல் நாட்டினுடைய தலைநகரம் தான் ஜெருசலம், பெரிய நகரம் இஸ்ரேலினுடைய ஜெருசலம். அதே போன்று பாக்தாக் வந்து ஈராக் நாட்டினுடைய தலைநகரம் தான் பாக்தாக். கியூ வந்து உக்ரைன் நாட்டினுடைய தலைநகரம் கியூ. அதே போன்று மாஸ்கோன்றது ரஷ்ய நாட்டினுடைய தலைநகரம், மிகப்பெரிய தலைநகரம். நிலப்பரப்பில் அதிக மிகப்பெரிய நாடு என்று நாங்கள் பார்த்தோம்னா ரஷ்யா, மிகப்பெரிய நாடு ரஷ்யாவாகும். ஆகவே ஈராக் நாட்டினுடைய தலைநகரம் பாக்தாக். ஆகவே இரண்டாவது விட சரியான விடையாகும்.
பதினான்காவது கேள்வி, மனித உரிமை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து மனித உரிமைகள் தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அதே போன்று ஜூலை பதினொன்று வந்து உலக மக்கள் தொகை தினமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே போன்று அக்டோபர் ஒன்று உலக சிறுவர் தினம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அக்டோபர் ஐந்து உலக ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுவது. ஆகவே முதலாவது விட தான் இதுக்குரிய சரியான விடையாகும். பதினான்காவது பதினைந்தாவது கேள்வி, பதிவாளர் நாயகம் எந்த அமைச்சின் கீழ் இயங்குகின்றது? பதிவாளர் நாயகம் எந்த அமைச்சின் கீழ் இயங்குகின்றது? பதிவாளர் நாயகம் எந்த அமைச்சின் கீழ் இயங்குகின்றது? பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலக அமைச்சுக்கள் தான் அது இயங்குகின்றது. ஆகவே அதுக்குரிய சரியான விடை பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலக அமைச்சு. பதினாறாவது கேள்வி, பொலிலன குகை காணப்படும் மாவட்டம் எது என கேட்கப்பட்டிருக்கின்றது. பொலிலன குகை காணப்படும் மாவட்டம் மாந்தை என்றது மன்னாரில் இருக்கின்ற ஒரு பழமையான ஒரு துறைமுகம் மாந்தை. அதே போன்று நாகதீப என்றது நைனாதீவை சொல்கிறது. இந்த பொலிலன குகை காணப்படுகின்ற ஒரு மாவட்டம் களுத்துறை. இது வந்து ஒரு பழமையான ஒரு குகை, பாகின்கல குகையை போன்று இதுவும் ஒரு பழமையான குகையாக காணப்படுகிறது. ஆகவே இரண்டாவது விட தான் இதுக்குரிய சரியான விட. பண்டைய காலத்தில் கங்கா ஸ்ரீபுர என அழைக்கப்பட்டது. பண்டைய காலத்தில் கங்கா ஸ்ரீபுர என அழைக்கப்பட்டது இதென கேட்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான கேள்விகளும் கடந்த காலங்களிலே பரீட்சைக்கு வருவதுண்டு. இலங்கையினுடைய பண்டைய கால பெயர்களை அடிப்படையாக கொண்டு கேள்விகள் வருவது. கண்டி வந்து செங்கடகல என அழைக்கப்படுவது. அதே போன்று சிங்ககிரி என்று அழைக்கப்படுவது சிகிரியா. கம்பகாதான் கங்கா ஸ்ரீபுர என அழைக்கப்படுவது. அதே போன்று புலனறுவை வந்து சனநாதபுரம், புலத்தி நகர போன்ற பெயர்களால் அழைக்கப்படுவது. அதே போன்று ஜம்புகோளப்பட்டினம் காங்கேசன்துறையை சொல்கிறது. மகாதீர்த்த தம்பன்ன மாதோட்டத்தை மன்னார்னு சொல்கிறது. நாகதீப நைனாதீவு இவ்வாறான பழமையான பெயர்களை அடிப்படையாக கொண்டும் பரீட்சைகளில் வினாக்கள் வருவதுண்டு. ஆகவே கங்கா ஸ்ரீபுர என அழைக்கப்படுவது கம்பகா மூன்றாவது விடை. பதினெட்டாவது கேள்வி, கடற்கரை உள்ள மாவட்டங்கள் எத்தனை? கடற்கரையில் உள்ள மாவட்டங்கள், கடற்கரை உள்ள மாவட்டங்கள் இலங்கையினுடைய இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலே கடற்கரை உள்ள மாவட்டங்கள் பதினான்கு.
கடற்கரை அல்லாத மாவட்டங்கள் பதினொன்று இருக்கின்றது, ஒன்பது மாகாணம். ஆகவே கடற்கரை உள்ள மாவட்டங்கள் இரண்டாவது விட பதினான்கு மாவட்டங்கள் கடற்கரை உள்ள மாவட்டங்கள் இருக்கின்றது. ஆகவே சரியான விடை வந்து பதினான்கு, கடற்கரை இல்லாத மாவட்டங்கள் பதினொன்று. ஓகே, நன்றி.